அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் வதானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ தியாயிஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லாசியும் நம் அனைவரின் மீதும் வந்து சேரட்டுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த நற்காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்து கொள்ளுமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றார்களோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்து கொள்ள வேண்டும் என்றும், அல்லாஹும் அவரது ரசூலும் எவைகளை விட்டெல்லாம் விலகி நடந்து கொள்ள வேண்டும் என்று நம்மை தடுத்திருக்கின்றார்களோ அவைகளை விட்டும் விலகி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் ஆரம்பமாக எனக்கும் அடுத்து உங்களுக்கும் இறையச்சத்தை கொண்டு வசியத் செய்து கொள்கின்றேன். அல்லாஹு தாலா மனித வாழ்க்கைக்கு தேவையான சகலவிதமான பாக்கியங்களையும் இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கின்றான். அந்த வகையிலே கால நேரங்கள் மனித வாழ்க்கைக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது என்கின்ற அடிப்படையிலே அந்த காலங்களை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமக்கு வகுத்து தந்திருக்கின்றான். குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரம் ஃபீ கிதாபில்லா யௌம கலக ஸமாவாதி வல் அர்ல மின்ஹா அர்பஅத்துன் ஹுருமுன் ஸாலிக தீனுல் கய்யிம் என்று குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வானம் பூமி படைக்கப்பட்ட அந்த நாளிலேயே மாதங்களுடைய கணக்கு 12 என்பதை தீர்மானித்திருக்கின்றான். அந்த 12 மாதங்களிலே 4 மாதங்கள் சங்கை பொருந்திய மாதங்கள் என்பதையும் அல்லாஹ் நமக்கு எடுத்துரைத்திருக்கின்றான். அந்த 4 மாதங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முஹர்ரம் மாதத்தை ஒரு வகையிலே நமக்கு சிறப்பித்து காட்டுகின்றான். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தை பற்றி குறிப்பிடுகின்ற போது ஷஹருல்லாஹில் முஹர்ரம் என்பதாக குறிப்பிடுவார்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த நபிமொழி முஹர்ரம் மாதம் அல்லாஹுடைய மாதம் என்கின்ற ஒரு இணைப்போடு ஒரு பிணைப்போடு எடுத்தாளப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் மூலமாக தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது.
எல்லா மாதங்களுமே இறைவனுக்குரிய மாதங்களாக இருக்கின்ற நிலையிலே முஹர்ரம் மாதத்தை மாத்திரம் அல்லாஹ் இப்படி சொல்லியிருப்பதனுடைய நோக்கத்தை நாம் ஆராய தலைப்படுகின்ற போது அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இதற்கு பல முன்மாதிரிகளை வைத்திருக்கின்றான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களுமே அல்லாஹ்வுக்கு உரியதுதான். எல்லா இறை இல்லங்களுமே அது அல்லாஹுடைய இல்லம்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்த போதிலும் கூட மக்காவில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியை மாத்திரம் அல்லாஹு தஆலா கஅபத்துல்லா என்று குறிப்பிடுகின்றான். அந்த பள்ளியை மாத்திரம் தன்னுடைய பள்ளியாக, தன்னுடைய இல்லமாக அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றான். இந்த அமைப்பிலே நாம் ஆராய தலைப்படுகின்ற போது அந்த காபத்துல்லாவுக்கு உண்டான மகத்துவத்தை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் அந்த ஒரு பள்ளியை மாத்திரம் தன்னுடைய பள்ளி, இறை இல்லம் என்பதாக இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கின்றான். இந்த அமைப்பிலே முஹர்ரம் மாதத்தை அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவுடைய மாதம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பது 12 மாதங்களும் இறைவனுக்குரிய மாதங்களாக இருந்த போதிலும் கூட இந்த மாதத்தினுடைய மகத்துவத்தை இந்த சமுதாயம் உணர்ந்து கொள்வதற்காக வேண்டிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹுடைய மாதம் முஹர்ரம் என்பதாக நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களுமே ஒரு மகத்துவத்துக்குரிய நாட்கள். அதே வேளையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர்ரத்தினுடைய 10ஆம் நாள், அந்த நாள் ஆஷூராவுடைய நாள் என்று இஸ்லாமிய மார்க்கம் எடுத்துரைக்கின்றது. அந்த ஆஷூராவுடைய நாள் குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய நபிமொழியை அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சியாமு யௌமி ஆஷூரா அஹ்தஸிபு அலல்லாஹி ஐ கஃபிர சனத்தல்லதி கப்லா. ஆஷூரா நாளுடைய நோன்பு அது சென்ற வருடங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக, கஃபாராவாக அமைகின்றது என்று சொல்லிய அந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. முஹர்ரம் மாதத்திலே 10வது நாள் அந்த ஆஷூரா என்று அழைக்கப்படுகின்றது. ஆஷூரா என்று சொன்னாலே 10வது என்றுதான் பொருள். அந்த அமைப்பிலே அந்த ஆஷூராவுடைய முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷூராவுடைய நாள் ஒரு மகத்துவத்திற்குரிய நாள் என்பதை இந்த சமுதாயத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அதற்கு பல வழிமுறைகளையும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. முன்னோர்களாகிய சலஃபியன்கள் சொல்லப்படுகின்ற அந்த பெருமக்கள் அவர்கள் இந்த ஆஷுராவுடைய நாளிலே அவர்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள் என்கின்ற செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சஅபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுஹ்ரி அவர்களும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுராவுடைய மகத்துவம் அவர்கள் நபித்துவத்திற்கு முன்பாகவே இந்த உலகம் உள்ள காலத்திலே அவைகள் தீர்மானிக்கப்பட்டு மக்களுக்கு மத்தியிலே கண்ணியப்படுத்தி வந்திருக்கின்றது என்பதை நாம் பல நபிமொழி தொகுப்புகளின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகின்றது. அந்த அமைப்பிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுராவுடைய மகத்துவத்தை இன்னும் தெளிவுபடுத்துகின்ற வகையிலே மதீனாவுக்கு வருகை தந்தார்கள். அப்படி வருகை தந்தபோது அங்கே யூத பெருமக்கள் அந்த ஆஷுராவுடைய நாளிலே நோன்பு வைத்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், தாங்கள் எதற்காக வேண்டி நோன்பு நோற்றிருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த யூத பெருமக்கள் சொன்னார்கள், இன்றைய நாளிலேதான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா மூசா நபியையும் அவர்களுடைய படைவளமாகிய எங்களுடைய முன்னோர்களையும் நைல் நதியிலே இருந்து பாதுகாத்தான் என்பதற்காக வேண்டியும் இந்த புனிதமான நாளிலேதான் மிகப்பெரிய எதிரியாக திகழ்ந்த அந்த ஃபிரௌனையும் அவருடைய படைப்பட்டாளங்களையும் அவன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா தண்ணீரிலே மூழ்கடித்தான் என்பதையும் நினைவு கூறும் முகமாக இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற அமைப்பிலே மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு பின்னால் வருகின்ற ஒவ்வொரு ஆஷுராவிலேயும் நோன்பு வைத்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினார்கள். இந்த வழிமுறையை அடிப்படையாக கொண்டு யூத பெருமக்களாகிய நாங்கள் மூசா நபியினுடைய காலத்திலே இருந்தே இந்த நோன்பை ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நோன்பாக இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற அமைப்பிலே நாங்கள் நோற்று வருகின்றோம் என்று சொன்னார்கள். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா மூசா நபியினுடைய வரலாறுகளை தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றான், இது ஃபரக்னா பிக்குமுல் பஹர ஃபஅன்ஜைனாக்கும் வஅக்ரக்னா ஆல ஃபிரௌன வான்தும் தன்துரூன். பக்ராவிலே வசனம் 50 இந்த நிகழ்வை குறித்து சொல்லி காட்டுகின்றான். மூசா நபியினுடைய காலத்தில் ஏற்பட்ட அந்த நிகழ்வை இந்த வசனம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. மூசா நபியையும் அவர்களுடைய படைப்பட்டாளங்களையும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா பாதுகாத்து வெற்றி வழங்கியதையும், ஃபிரௌனையும் அவருடைய படைப்பட்டாளங்களையும் நீருக்குள்ளே மூழ்கடித்ததையும் இந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே ஒரு தன்னிகரற்ற ஒரு சக்தியாக திகழ்ந்தார்கள். அவர்கள் மூலம் பல்லாயிரக்கணக்கான யூதர்கள் ஃபிரௌனுடைய கொடுமையிலே இருந்து செங்கடல் பிளந்து பாதுகாக்கப்பட்டார்கள். அதே கணத்தில் ஃபிரௌனும் அவருடைய படைகளும் மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்பதைத்தான் இந்த வசனம் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. சிரியாவிலே கனான் என்ற பகுதியிலே வாழ்ந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு யூதர்கள் என்றும் இஸ்ரேலியர்கள் என்றும் பனு இஸ்ராயில் என்றும் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டு வந்தனர். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக யூதர்கள் அனைவரும் எகிப்திலே குடியேறி சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ தலைப்பட்டார்கள். அந்த யூதர்கள், அந்த பனு இஸ்ரவேலர்கள் அக்கிரமம் செய்ய தொடங்கவே எகிப்தின் உள்ளூர் வாசிகளாகிய பூர்வீக குடிமக்களாகிய கிபித்திகள் யூதர்களை அடக்கி அவர்களை அடிமைகளாக ஆக்கி கடுமையான வேலைகளை வாங்கியதோடு அவர்களுக்கு கடும் தொல்லைகளும் கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலேதான் அந்த மக்கள் கலங்கி போய் நின்றார்கள். ஒரு இடத்திலே வேலை பார்ப்பது ஒரு குற்றமான ஒரு செயல் இல்லை, ஒரு மான குறைவான ஒரு விஷயம் இல்லை. வேலை பார்த்தால் அதற்குண்டான ஊதியம் கிடைக்கும். எனவே அதில் ஒன்றும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, மனசங்கடத்திற்கு வழி இல்லை. ஆனால் அந்த கிபித்தி மக்கள், எகிப்தை பூர்வீகமாக கொண்ட அந்த கிபித்தி இன மக்கள் இவர்களை கடுமையாக வேலை வாங்கியதோடு மாத்திரமல்லாமல் அடிமைகளாகவே சித்தரித்தார்கள். தங்களுடைய எல்லா விதமான வேலை பளுவையும் இவர்கள் மீது சுமத்தினார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலேதான் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இவர்களுக்கு ஒரு நல்வழி காட்டுவதற்காக வேண்டி மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைத்தான். வரலாற்றிலே ஒரு அறிவிப்பின்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அவர்களுடைய குடும்பத்தினர்கள் சுமார் 63 பேர் எகிப்தில் குடியேறியதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரிவுரையிலே தெளிவுபடுத்துவார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த யூத பெருமக்களை மீட்டிய போது அவர்கள் சுமார் 6 லட்சம் பேராக பெருகியிருந்தார்கள் என்பதை வரலாற்றிலே இன்னொரு தகவல் சொல்லுகின்றது. ஆரம்ப காலகட்டத்திலே எகிப்துக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தினர்கள் கடுமையான பஞ்சத்திலே இருந்து மீள்வதற்காக வேண்டி வந்து குடியேறினார்கள். யாக்கூப் நபியும் அவருடைய குடும்பத்தினர்களும் அந்த மக்களும் வாழ்ந்து வந்த பகுதியை பஞ்சம் பீடித்துக் கொண்டது. அந்த பஞ்சத்திலே இருந்து விடுவித்து எகிப்திலே வந்து அவர்கள் அடைக்கலம் புகுந்தார்கள். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தினுடைய பிரதானமான ஒரு அமைச்சராக இருக்கின்ற அந்த அடிப்படையை கொண்டு அந்த எகிப்தினுடைய ஆட்சி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கையிலே இருந்ததனுடைய விளைவாக யாக்கூப் நபியுடைய குடும்பத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைத்தது. 63 பேரோடு எகிப்தில் குடியேறிய யாக்கூப் நபியினுடைய குடும்பத்தினர்கள் சின்ன சின்னமாக பெருகி 6 லட்சம் பேராக பெருகுகின்ற அளவிற்கு அவர்களுடைய ஜனத்தொகை பெருகிக் கொண்டே வந்தது. ஆனால் இந்த 6 லட்சம் நபர்களுமே அந்த கிபித்தி மக்களிடத்திலே, அதாவது எகிப்தை பூர்வீகமாக கொண்டு அந்த கிபித்தி மக்களுக்கு அடிமைகளாகத்தான் இருந்து வந்தார்கள். எனவே இவர்களுடைய அடிமை விலங்குடைப்பதற்காகத்தான் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா மூசா நபியை அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியிலே நபியாக அனுப்பி வைத்தான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த 6 லட்சம் யூதர்களை மிக அற்புதமான முறையிலே மீட்டார்கள்.
யூதர்கள் நடந்து செல்ல வசதியாக அவர்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுத்த அந்த பாதை வரலாற்றிலே நிகர்காட்ட முடியாத ஒன்று. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஒரு செய்தியை சொல்கின்றான். ஃபலம்மா தரா அல் ஜம்ஆனி காலா சஹாபு மூசா இன்னால முத்ரகுன். மூசா நபியும் அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த 6 லட்சம் யூதர்களும் அந்த எகிப்தை விட்டு வெளியேறி வருகின்ற போது அவர்களை பிடித்து சிறைபிடிப்பதற்காக வேண்டி ஃபிரௌனும் அவருடைய படை பட்டாளங்களும் துரத்தி கொண்டு வந்தது. ஆனால் இவர்கள் முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களால் இவர்களை விரட்டி பிடிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு நிலை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இவர்கள் முன்னேறி சென்று கொண்டிருக்கின்ற அந்த நிலையிலே இவர்களுக்கு குறுக்கே ஒரு மிகப்பெரிய ஆழ்கடல் வந்து குறுக்கிடுகின்றது. மனுஷன் இறங்கி நீந்த முடியாத அந்த நைல் நதி, அந்த நைல் நதிக்குள்ளே இறங்கி எப்படி அந்த கரையை கடந்து செல்வது என்பது மிகப்பெரிய ஒரு திண்டாட்டம். பின்னால் திரும்பி பார்த்தால் லட்சக்கணக்கான படை வீரர்களோடு ஃபிரௌன் துரத்தி கொண்டு வருகின்றான். அவர்களிடத்திலே மாட்டிக்கொண்டால் நிச்சயமாக அவன் கொன்று விடுவான் என்கின்ற ஒரு நிலை. ஆனால் முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொன்னால் நைல் நதி குறுக்கிடுகின்றது, செங்கடல் குறுக்கிடுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அந்த மூசா நபியினுடைய அந்த சகோதரர்கள் சொன்னார்கள், கால அஸ்ஹாபு மூசா இன்னால முதுரகுன், நாம் வசமாக மாட்டிக்கொண்டோமே, தப்பிப்பதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறுகளுமே இல்லையே என்று சொல்லி அவர்கள் நிராசையாகிவிட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூசா நபிக்கு உத்தரவிட்டான், நீங்கள் உங்களுடைய கைத்தடியினால் அந்த கடலிலே தண்ணீரிலே நீங்கள் அடியுங்கள் என்று உத்தரவு பிறப்பித்தான். அந்த தண்ணீரிலே 12 பாதைகள் ஏற்பட்டதாக தப்சீருடைய குறிப்புகள் நமக்கு சொல்லுகின்றது. அந்த சூழ்நிலையிலே மூசா நபியும் அவர்களை கொண்டு நம்பிக்கை கொண்ட அந்த மக்களும் அந்த நதிக்கு இடையிலே, அந்த கடலுக்கு இடையிலே ஏற்பட்ட அந்த பாதை வழியாக அந்த கடலை கடந்து செல்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பின்னால் துரத்தி கொண்டு வருகின்ற அந்த ஃபிரௌனுடைய படை பட்டாளங்கள் பார்க்கிறது. என்ன ஒரு ஆச்சரியம், எப்படி தண்ணீர் இவர்களுக்கு விலகி பாதை கொடுத்தது என்பதை அவர்கள் சிந்திக்க தலைப்பட்டார்கள். சரி, அவர்களுக்கு கிடைத்த அந்த பாதை நமக்கும் இருக்குமே என்று சொல்லி அவர்கள் அந்த தண்ணீர் உள்ள பகுதியினுடைய அந்த பாதைக்குள்ளே இறங்கி நடுப்பகுதிக்கு வந்தபோது அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஃபிரௌனையும் அவருடைய படை பட்டாளங்களையும் மூழ்கடித்தான். அதே வேளையிலே மூசா நபியையும் அவர்களுடைய அந்த சமுதாய மக்களையும் அவர்களை கொண்டு நம்பிக்கை கொண்டவர்களையும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா பாதுகாத்து மீண்டும் ஒரு புதுமையான வாழ்க்கை அவர்களுக்கு வழங்கினான்.
இந்த நிகழ்வை அடிப்படையாக கொண்டு மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஆஷுராவுடைய நாளை சிறப்பிக்கும் முகமாக இந்த நிகழ்வு, ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டது, மூசா நபியும் அவர்களுடைய படைப்பட்டாளங்களும் பாதுகாக்கப்பட்டது இந்த ஆஷுராவுடைய நாள் என்பதனால் இந்த ஆஷுராவுடைய நாளிலே மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை கொண்டு நம்பிக்கை கொண்ட மக்களும் நோன்பு வைத்து அல்லாஹ் இப்படிப்பட்ட மகத்தான ஒரு வெற்றியை தந்ததற்காக வேண்டி அவனுக்கு நன்றி செலுத்துகின்ற வகையிலே நோன்பு வைத்தார்கள் என்பதை தப்சீருடைய குறிப்புகளும் நபிமொழி தொகுப்புகளும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆக அந்த அளவிற்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த புனிதமான முஹர்ரத்தினுடைய 10வது நாளாகிய ஆஷுராவுடைய நாளிலே எண்ணற்ற நபிமார்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகளை தந்திருக்கின்றான். எத்தனையோ பாவம் செய்த பெரும் பாவிகளை அல்லாஹ் மன்னித்திருக்கின்றான். எத்தனையோ சமுதாய மக்கள் மீது இறக்கப்பட இருக்கக்கூடிய அந்த வேதனைகளை அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா நீக்கி அந்த மக்களுக்கு ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை தந்தான் என்பதை வரலாறுகளும் குர்ஆனுடைய தப்சீருடைய தொகுப்புகளும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. அந்த அடிப்படையிலே இந்த புனிதமான ஆஷூரா இஸ்லாமிய பெருமக்களாகிய நமக்கு மத்தியிலேயும் பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்கின்ற அமைப்பிலே பல மக்களுடைய பாவங்கள் பொறுக்கப்பட்டிருக்கின்றது. பல மக்களுக்கு இந்த நாள் மிகப்பெரிய வெற்றிக்குரிய நாளாக இருந்திருக்கிறது. எனவே இந்த புனிதமான ஆஷுராவுடைய நாளிலே நாமும் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபாரை தேடிக்கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி மன்னிப்பை வேண்டிக் கொள்ள வேண்டும். நமக்கு ஏற்படுகின்ற பல இடர்களை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். இந்த உலக ரீதியான உண்டான பல வெற்றி வாய்ப்புகளை பெறுவதற்காக வேண்டி இந்த புனிதமான ஆஷுராவுடைய நாளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அமைப்பிலேதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்த மக்களுடைய அந்த வெற்றி, அவர்களுக்கு கிடைத்த அந்த பாதுகாப்பை அடிப்படையாக கொண்டு இந்த புனிதமான ஆஷுராவுடைய நாளிலே நோன்பு வைக்கக்கூடிய நடைமுறைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததற்கு பின்பாக மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த யூதர்களும் அந்த ஆஷுராவுடைய நாளிலே நோன்பு வைத்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நாங்கள் நோன்பு வைப்பதற்கு காரணம் இருக்கின்றது, நீங்கள் எதற்காக வேண்டி நோன்பு வைக்கின்றீர்கள் என்று கேட்டபோது அந்த மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த யூதர்கள் சொன்னார்கள், இந்த நாளில்தான் எங்களுடைய இறை தூதர் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எங்களுடைய முன்னோர்களும் பாதுகாக்கப்பட்டார்கள். அதற்கு நன்றி செலுத்தும் முகமாக எங்களுடைய இறை தூதர் மூசா நபியும் எங்களுடைய முன்னோர்களும் நோன்பு வைத்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினார்கள். எனவே அதை அடிப்படையாக கொண்டு யூதர்களாகிய நாங்களும் காலம் காலமாக இந்த ஆஷுராவுடைய நோன்பை கடைபிடித்து வருகின்றோம் என்று சொன்னார்கள். அந்த வேளையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஆண்டில் முஹர்ரம் மாதத்திலே பிறை 9, 10 ஆகிய 2 நோன்புகள் வைக்க வேண்டும் என்று கூறி காட்டினார்கள். யாருக்கு பிறை 9 நோன்பு வைக்க முடியவில்லையோ அவர்கள் 10, 11 ஆகிய 2 தினங்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்கின்ற நடைமுறையை இந்த சமுதாயத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். ஆக அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த புனிதமான முஹர்ரமுடைய மாதம் அல்லாஹுடைய மாதம் என்ற சிறப்பை பெற்றிருக்கிறது. பல நபிமார்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. பல பாவிகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாமும் இந்த நாளிலே நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே நோன்பு வைத்து மன்றாடி கேட்டு பெற்றுக் கொள்வோமாக. எல்லாம் அல்ல அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா பிறந்திருக்கக்கூடிய இந்த வருடத்தை சிறப்புக்குரிய வருடமாக இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் பாதுகாப்புக்குரிய வருடமாக எல்லா மக்களும் அண்ணன் தம்பி என்கின்ற உறவோடு சகோதரத்துவ வாஞ்சையோடு வாழ்கின்ற வருடமாக ஜனங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த வருடத்தை எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா ஆக்கி தந்து நோய் நொடி இல்லாத ஒரு சூழ்நிலையை பிறந்திருக்கக்கூடிய இந்த வருடத்திலே அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்து செல்வ செழிப்பான நிலைப்பாடுகளை அனைத்து மக்களுக்கும் ஏற்படுத்தி கொடுத்து அவனுடைய ரஹ்மத்தான அருள் மழையை இறக்கி இந்த பூமிக்கு பிரயோஜனத்தை பெறுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டை எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா ஆக்கி தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.